அனைத்து நம் நாயக்கர் சொந்தங்களுக்கும் என் பணிவான வணக்கங்கள். இந்த வீடியோவில் நாம் ஒரு விஷயம் பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளான ஒரு சின்ன விஷயந்தான். அந்த விஷயத்தை பார்க்குறதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா, நம்மளுடைய சேனல் இந்த காவல்காரன் பாரத் ட்ரிபிள் செவன் அப்படின்ற இந்த சேனலை நீங்கள் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதுக்காக கேமராமேன்லேருந்து, எடிட்டர்லேருந்து, கண்டென்ட் ரைட்டர்லேருந்து எல்லாருமே இதற்கு பின்ன அவங்களுடைய கடுமையான உழைப்பை நம்ம சொந்தங்கள் போட்டுட்ருக்காங்க. அவங்கள உற்சாகப்படுத்தும் விதத்தில் நீங்கள் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தாமதப்படுத்தாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேரை உங்கள் ஊர்களில் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லி அழுத்தம் கொடுத்து செய்ய வைங்க. அது இந்த டீமை உற்சாகப்படுத்தும். தொடர்ச்சியாக நிறைய வீடியோஸ் கொடுக்கறதுக்கு இன்னும் ஆர்வத்தை அதிகப்படுத்தும். இது என்னுடைய பணிவான வேண்டுகோள். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், இந்த வீடியோ ஒரு சிம்பிளான விஷயந்தான், ஒரு சாதாரண விஷயந்தான், ஒரு மூவி, ஒரு திரைப்படத்தை பற்றின விஷயந்தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதில் ரிலீஸ் ஆன வீரபாண்டிய கட்டபொம்மன், நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் நடித்த அந்த திரைப்படம். அதை பார்த்தீங்கன்னா நான் இப்போ ரீசன்ட் டேஸாக யூடியூப்பில் அந்த சூப்பர் சீன்ஸ் அந்த மாதிரி படமாகவும் பார்த்தேன். இந்த தேடி தேடி இந்த சீன்ஸ் நம்ம பார்க்க பார்க்க அது வருது. நம்ம அதை உட்காந்து நம்ம பார்த்துட்டே இருக்கிறோம். அதை பார்த்துட்டு இருக்கப்போ நிறைய விஷயங்கள் தெரிய வருதுங்க. நிறைய விஷயங்கள் நாம் மறந்துட்டோம். அதை ரீகால் பண்ணுற மாதிரி நமக்கு திரும்பவும் ஞாபகப்படுத்துறதுக்கு அது வந்து உபயோகரமாக இருக்குது. குறிப்பாக ஒரு தலைவர்னா எப்படி இருக்கணும், ஒரு நாடை ஆட்சி செய்யக்கூடிய ஒரு அரசர் அவருடைய எப்படி அவருடைய பார்வை இருக்கணும், அறம்னா என்ன, சூழ்ச்சினா என்ன, வீரம்னா என்ன, எப்படி மக்கள்கிட்ட வந்து எந்த மாதிரியான ஒரு அப்ரோச்சுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, எந்த மாதிரி அணுகணும் அப்படின்றது மட்டும் இல்லாமல் நிறைய நிறைய விஷயங்கள் ரொம்ப ரொம்ப சூப்பராக நம்ம புக்கை படித்து நம்ம தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களை அப்படியே கண்முன்னே பார்க்குறது. ஏற்கனவே எல்லாரும் பார்த்துருப்போம். திரும்ப நான் கேட்டுக்கிறேன், இன்னொரு தடவை பாருங்கள். யூடியூப்பில் கூட பாருங்கள். ஃபோனில் வச்சுருந்தீங்கன்னா ஹெட்ஃபோன் போட்டு பாருங்கள். டிவி இருந்துச்சுன்னா டிவியில் பாருங்கள். ஸோ இதில் என்ன அப்படின்னா, முதல் விஷயம் நான் பதிவு பண்ணணும்னு நினைக்கிறது நம்மளுடைய உரிமை. இந்த நிலப்பரப்பு நமக்கானது. இந்த நிலப்பரப்பை என்னுடையதை நான் வச்சிருக்கப்போ இன்னொருத்தன் வந்து அதுக்கு வரி கேட்குறப்போ நம்மளுடைய எப்படி நம்மளுடைய வெளிப்பாடு அதை எப்படி நம்ம அணுகிறோம் அப்படின்ற விஷயம் இருக்குது. அதுலேருந்து ஆரம்பிச்சு இது அப்படியே நம்ம நம்மளுடைய உரிமை நமக்கானது, நமக்கு நாம் கேட்டு பெற வேண்டியது. அந்த காலத்தில் ஒரு குறுநிலை மன்னர்கள் நில நிலமாக இருந்துச்சு இல்லைங்களா. இப்போ வந்து நம்ம என்ன கேட்கணும், எப்படி நம்மளுடைய உரிமைக்காக போராடணும். இல்லைன்னா நம்ம இதை வந்து அப்படியே நம்மளை மறந்துடுவாங்க. நம்ம இருக்கிற இடம் தெரியாமலே போயிடுவோம். நம்மளை மதிக்கவே மாட்டாங்க. கண்ணு முன்னாடி நல்லா சிரித்து வணக்கம் போட்டு தோளில் கை போட்டு அவ்வளோ அழகாக பேசுகிறவங்க எந்த ஒரு நமக்கான விஷயத்துக்கும் முக்கியத்துவம் கொடுக்கறது இல்லைன்ற ஒரு மிகப்பெரிய ஒரு வருத்தம் என்றைக்குமே எனக்கு இருக்குது. இதை நான் கடந்த இருபது வருஷமாக நிறைய இடங்கள்ல ஏமாந்து ஏமாந்து பட்டு பட்டு நம்மளுடைய மக்கள் அவங்க படக்கூடிய அவதிகளை பார்த்து பார்த்து இந்த வீடியோ, இந்த திரைப்படத்தை பார்க்குறப்போ ஃபஸ்ட்டு நமக்கான உரிமைனா என்ன அப்படின்றத கூட நம்ம புரிஞ்சுக்க முடியுது. இப்போ ஒன்றும் இல்லைங்க, ஒரு நல்ல பெரிய சினிமா நடிகர் வரார், அவர் ஓட்டு கேட்டு வரார், இல்லை ஆளுங்கட்சியோ இல்லை எதிர்கட்சியோ இல்லை மத்தியில் ஆளுற கட்சியோ இல்லை எதிர்கட்சியோ யாரோ ஒரு ஆள் வராங்க, வந்து இந்தாங்க ஆயிரம் ரூபா வச்சுக்கோங்க, எங்களுக்கு ஓட்டு போட்டுருங்க, இந்தாங்க அந்த மாதிரி பணம் வச்சுக்கோங்க, அப்படி ஓட்டு போட்டுருங்க அப்படின்னு சொல்கிறப்ப கூட யார் நமக்கான ஆள், நமக்கு யார் அது அந்த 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 ஒரு ஒரு சின்ன விஷயம், அந்த ஆயிரம் ரூபாயோ இல்லை ஏதோ ஒரு ஒரு சின்ன ஒரு பரிசு பொருளோ நமக்கான நம்மளுடைய இதை பெற்று தராதுன்ற ஒரு எண்ணம் கூட இந்த வீடியோ பார்க்குறப்போ, இந்த படத்தை பார்க்குறப்போ எனக்கு கனெக்ட் ஆச்சு. இது இது இதோட பொருந்துது, அவ்வளோ தூரம் அது வந்து சூப்பராக இருக்குது. அதனால தான் நான் எல்லாரையுமே வந்து நீங்கள் திரும்பவும் பாருங்கள், உங்களுக்கு எப்பயுமே நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க இல்லைங்களா ஃபோனில், அப்படி இருக்கிறப்போ அதில் வந்து இந்த வீடியோக்களை நீங்கள் பாருங்கள் அப்படின்றது என்னுடைய பணிவான வேண்டுகோள். இதில் உரிமை, எனக்கு இது வேணும், இதை நான் பெற்றே தீருவேன், இதை தவிர்த்து என்னை யாரும் வந்து பார்த்தீங்கன்னா என் தலையில் மிளகா அரைக்க முடியாது அப்படின்ற எண்ணம் கூட நமக்கு வரும். அதன் தொடர்ச்சியாக இதை பார்த்துட்டு இருக்கப்போ எப்படி அனைத்து சமுதாயத்தோட எப்படி இணக்கமாக வாழ்கிறது, நம்ம இல்லாமல் அவங்க இல்லை, அவங்க இல்லாமல் நம்ம இல்லை, அப்போது ரெண்டு பேருக்கு இடையில எப்படி ஒரு உறவு இருக்கணும், எப்படி வந்து ஒரு ஆட்சி செய்யணும், யாரையும் வந்து நம்ம புறக்கணிக்க கூடாது, எல்லாரையுமே நம்ம வந்து அடித்தட்டில் இருக்கிறவங்களையும் நம்ம எப்படி இணக்கமாக சேர்ந்து பணியாற்றணும், இந்த மாதிரி பல விஷயங்கள் அந்த படத்தை பார்க்குறப்போ நம்ம மனசில் எழும்பும். நீங்கள் இது வந்து உங்களுக்கு திரும்ப ஒரு புத்துணர்ச்சியை கொடுக்கும். நம்ம சமுதாய ரிலேட் ரீதியான நம்மளுடைய பார்வையை வந்து கொஞ்சம் மாற்றும் அப்படின்றதுக்கு இது உறுதியாக உதவுன்றது என்னுடைய கருத்து. இதோட சேர்த்து சூழ்ச்சி சூழ்ச்சி ரொம்ப முக்கியமானது. வரலாறு நமக்கு நம்ம சூழ்ச்சினால் வீழ்ந்தது கொஞ்சம் நஞ்சம் இல்லை. அது இந்த படத்தில் ரொம்ப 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 தெளிவாக எப்படி வந்து அவர் வீழ்த்தப்படுறாரு, அவருடைய எண்ணங்கள் என்ன, அவருடைய அவருடைய அந்த அந்த சூழ்ச்சி வலையில எப்படி நம்ம வந்து இந்த காலத்தில் நடைமுறையில் இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த உலகத்தில் நாம் எப்படி நம்ம சமுதாயம் சூழ்ச்சியில சிக்கி ஏமாந்து போயிடக்கூடாது. ஒரு சின்ன ஒரு பிரபலியமான ஒருத்தர் வந்து நம்மகிட்ட பேசுகிறனாலேயோ இல்லை ஒரு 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 ஆளுங்கட்சியை சேர்ந்தவரோ இல்லை எதிர்கட்சியை சேர்ந்தவரோ இல்லை யாரோ ஒருத்தவங்களோ வந்து நம்ம எளிமையாக நம்மளுடைய நம்மளை அணுகி நம்மளுடைய ஓட்டு வங்கியை எப்படி சதறடிச்சு ஈஸியாக பயன்படுத்தி வெறும் ஓட்டுக்காக மட்டும் நம்மளை பயன்படுத்திட்டு இருக்காங்க அப்படின்றதையும் நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. ஸோ அந்த சூழ்ச்சின்றது அந்த திரைப்படத்தில் வீரபாண்டிய கட்டபொம்மனுடைய அந்த திரைப்படத்தில் பார்க்குறப்போ இன்றைய காலகட்டத்தோடு அதை பொருத்தி பார்க்குறப்போ ஆமாம், நம்ம சூழ்ச்சியின் காரணமாக நம்மளால் மேலே எழும்ப முடியாமல் இருக்கோன்ற விஷயமும் எனக்கு புரிஞ்சிச்சு. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள், தலைமை பண்பு, எவ்வாறு வந்து பெண்களுக்கு மரியாதை கொடுத்து நடத்தணும் அப்படின்றது, பெண்களுக்கான முக்கியத்துவம் எப்படி எல்லா விஷயத்துலையும், எப்படி கடைசியில் பொதுமக்கள் எல்லாரும் அவர் பக்கம் வந்து நின்று கூட அந்த சூழ்ச்சி வளையத்தில் மாட்டி அவர் எப்படி இறக்குறாரு வரைக்கும் நமக்கு வந்து அந்த விஷயங்கள் அதில் தெளிவாக தெரியுது. ஆகையினால இந்த படத்தை வந்து நீங்கள் பார்க்கணும். இது ஒரு நல்ல சூப்பரான ஒரு மூவி. திரும்பவும் நான் என்னங்க இதில் என்ன இருக்குது அப்படின்னு நினைக்காதீங்க. நான் சொல்கிறது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு எப்படி ஒரு வாழ்க்கை பாடமாக இந்த ப இந்த படம் நமக்கு நிச்சயமாக இருக்கும். எப்படி நம்ம மன்னர் ஆட்சி பண்ணார், அவரை வந்து நம்ம எப்படி கொண்டாடணும் அப்படின்றத புரிஞ்சுக்கலாம். எப்படி நம்ம அந்த க வாழ்க்கையில் அந்த விஷயத்தை எப்படி கற்றுக்கிட்டு நம்ம நடந்துக்கணும் அப்படின்ற விஷயமும் இதில் நிறையா தெரிய வரும். அதனால் நிறைய நம்ம பொருளாதார ரீதியாக வலுவாகணும் அப்படின்றதுக்கும் நம்ம நிறைய உழைக்கணும், நிறைய அறிவுபூர்வமான விஷயங்கள் செய்யணும், சுறுசுறுப்பாக நம்மளுடைய வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறதுக்கு நம்ம குடும்ப சந்தோஷம், நம்மளுடைய சமுதாயத்தினுடைய வளர்ச்சிக்கு நம்ம எப்படி பங்கு பெறணும் அப்படின்றதுக்கு நிச்சயமாக இந்த திரைப்படம் ஒரு வகையில் உங்களை உற்சாகப்படுத்தும் அப்படின்றதுல எனக்கு மாற்று கருத்து இல்லை. ஸோ இது மாதிரியான அடுத்தடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். மேலும் இந்த சேனலை காவல்காரன் பாரத் ட்ரிபிள் செவன் அப்படின்ற சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அப்படின்றது என்னுடைய பணிவான வேண்டுகோள். அடுத்தடுத்த காணொலியில் சந்திக்கலாம். உங்களிருந்து விடைபெறுகிறேன். P M Bharat. நன்றி.